பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் மீனத்திலும் கடைசி ரெண்டு வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் இரண்டு வாரம் மேஷத்திலும் கடைசி ரெண்டு வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி மூன்று வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்போ புத பகவான் எங்கே இருக்கார்? மேஷத்தில் எட்டாம் இடத்துல ரெண்டு வாரமும், பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கடைசி ரெண்டு வாரமும் இருக்கார். இந்த கன்னி ராசிக்கு இந்த வைகாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும்? நல்ல பலனை வழங்குமா இல்லை சுமாரான பலனை வழங்குமா? அடாடா சூப்பருங்க. இருக்கிறதுலே இதாங்க நம்பர் ஒன்று போ. ஏன்னா ஒன்பதில் குரு இருக்கார். இந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு இருக்கார். ராசியை பார்க்க போகிறார், மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது பல சுபீட்சங்கள் பல மறுமலர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம் இந்த வைகாசி மாதத்தில். இது நாள் வரைக்கும் கேது இருந்தார், இப்போ கேது இருக்கார். ஆனால் குரு பார்க்கல. இப்போ குரு பார்க்கறாருல்ல ராசியை. உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துச்சு, நம்ம செய்வோமோ செய்ய மாட்டோமோன்னு இருந்தீங்க. இரவு தூக்கம் இல்லை, டென்ஷன் இருந்தது. அதே நேரத்தில் ஒரு சிலர் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருந்தீங்க. இப்போ ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அது குரு கேது காம்பினேஷன் என்பது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா கேதுவை குரு பார்த்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏற்கனவே இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க நம்ம நல்ல பயங்கர கேப்பபிள். ஆனால் இப்போ சொல்லவே தேவையில்லை, அறிவு ஜீவி ஆகிடுவீங்க. நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அருமையாக வைப்பீங்க, ரொம்ப சக்ஸஸை நோக்கி போவீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இருக்கும். கௌரவம், புகழ், மீ இழந்த கௌரவத்தை மீண்டும் பெறப்போ பெ பெறுவீர்கள், பெறப்போகிறீர்கள். கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஒன்பதில் நல்லாவே இருக்கார். அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி ஒன்பதில் குரு பகவானோடு இணைந்திருப்பது இன்னும் சிறப்பு. இப்போ பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். அதுலேயும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வ செழிப்பான ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். நீண்ட தூர பிரயாணத்திற்காக அடித்தளம் போடுவீர்கள். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடத்த அதிபதி நாலுக்கும் ஏழுக்கும் ஆதிபத்தியம் உடையவர் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். நல்ல நிலையில் இருக்கார். அப்போது தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ பூர்வ புண்ணியம் ஸ்தா வலுப்பெறுகிறது. பூர்வீகத்தில் அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. அங்கே சுப செலவுகள், வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. அவங்க நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதாவது விருப்பமாக செலவு செஞ்சு நல்ல இன்ஸ்டியூஷனில் சேர்த்து விடுவீங்க. அவங்களும் நல்லா படிப்பாங்க. ஒரு சிலரை வெளிநாட்டுக்கு கூட பிள்ளைகளை அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரேஸு, சீட்டாட்டம், லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், மற்றபடி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம். சந்தோஷமாக இருப்ப இருக்க போகிறீங்க. நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாக, கண்டிப்பாக உகந்த காலகட்டம். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த ஆறாம் இடம் என்பது உங்களுக்கு வெற்றி ஸ்தானம். விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் இந்த சனி பகவான். இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாவது அவங்க U P S C, T N P S C, பேங்க்கு, ரயில்வே சர்வீஸ் இப்படி எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அதில் தேர்ச்சி பெற்று வேலை கிடைக்கக்கூடிய நிலை இருக்குது. வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க செல்வாக்கை பெறுவார்கள். உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பை தருவார்கள். மற்றபடி எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்ப கிடைப்பார்கள். இந்த ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை வல்லமை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது ஏழில் ராகு. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ரொம்ப எச்சரிக்கை தேவை. வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது வில்லங்கங்கள் வரலாம். மற்றவங்க ஆட்டையை போடலாம். இது வரைக்கும் இடம் என்கிட்ட இருக்குது, வேலி போட்டீங்க, என் இடத்த நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்கன்னு அவங்க வந்து உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணலாம். அப்படி ஏதாவது சில விஷ பிரச்சனைகள் வரக்கூடும். ஆன போதிலும் பதினஞ்சு தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதே செவ்வாய் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். பட் எட்டுக்குடையவன் எட்டில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு தொழிலும் செய்ய வேண்டாம். நண்பர்களுக்கு உதவலாம், நண்பர்களுக்கு உதவலாம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அது தெரியாதவங்களுக்கெல்லாம் உதவ வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒன்று செய்ய போய் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். மற்றபடி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பற்றி நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் அது ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது. சுக்கிரனும் அங்கே இருக்கிறார், புதனும் அங்கே இருக்கிறார், ராசிநாதனும். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வரா கடன்கள் வசூலாகும். ஏன்னா ஏழுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக இருக்கிறதால இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட கடன் வாங்கினவனுக்கு அவனுக்கு டைம் சரியில்லை, அவன் திருப்பி தரல. இப்போ அவனுக்கு நேரம் நல்லா இருக்குது, அவன் வந்து தரணும்னு நினைப்பான், கண்டிப்பாக கொண்டாந்து கொடுப்பான். அப்போ வரா கடன்கள் வசூலாகும். மற்றபடி ஒன்பதாம் இடம் குரு இருக்க கொடுத்து வைக்கணும். சூரியனும் இருக்கார். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், நிதித்துறை நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பு. மற்றபடி பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஏன்னா பாக்கியஸ்தானம் ஈஸிலி டு கெட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம். சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சித்துறை, அரசாங்கம், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க, மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், பத்திர பதிவுத்துறை, மற்றபடி உங்களுக்கு டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம். வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், இவங்களுக்கும் இந்த இன்டீரியர் டெக்கரேஷன் செய்வாங்க, வீடு அலங்காரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருப்பதால் சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லலாம். மற்றபடி தொழில் சிறந்து விளங்கப் போகிறது, உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்க போகிறார். அப்போ பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்கறதால என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவினங்கள் ஏற்படும், அசுப செலவுகள் ஏற்படும். வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. இப்போ மூணாம் வீட்டை சனி பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் வச்சு கொடுத்து போங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்தை தான் சனி பார்க்குது. அசிங்கம் அவமானத்தை இங்கே மூணாம் இடத்தையும் பார்க்குது. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. எட்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் தேவையில்லாததை ஈர்த்து நோச்சிக்காதீங்க, வம்பு வழக்குகளை போய் மாட்டிக்காதீங்க. நீங்கள் யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா அவங்க உங்களுக்கு சாட்சியாக போட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு இழுப்பாங்க. எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிக்கு இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. அற்புதமான மாதங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம். நன்றி.